வந்துங்க குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மார்க் எடுத்தால் போதும், அவங்க அரசு உத்தியோகத்துக்கு போகலாம். ஆனால் நாங்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து எண்பது சதவீதம் மார்க் எடுத்தாலும் நாங்கள் அரசு உத்தியோகத்துக்கு இன்றைக்கி போக முடியல, ஒரு போலீஸ் வேலைக்கு போக முடியல. அதாவது எப்படின்னா ஆள் அது போல் வளத்திலிருந்து ஒரு மனிதனுடைய உடலில் முதற்கொண்டு அவங்க சாதியை பார்த்து தான் உள்ளே அனுப்புகிறாங்க. போலீஸ் வேலையாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல.
அதாவது பாத்தீங்க அப்படின்னா நம்மள நிறைய பேருக்கு முதல்ல வந்து இந்த ரிசர்வேஷன் என்னன்னே புரிய மாட்டேங்குது. அதை பத்தி புரியாம, அதை பத்தி நாலேஜ் இல்லாம, அதை பத்தி படிக்காம ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து கருத்து சொல்லிடுறோம். இப்போ இவங்களுக்கு என்ன வந்து இந்த எஸ்சி எஸ்டி இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிகமான ரிசர்வேஷன் வாங்குறாங்க, நாங்க வந்து அதனால வந்து பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிசி எம்பிசில இருக்கிறவங்க வந்து சொல்றாங்க. பட் ஆக்சுவலா ஃபேக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து ரிசர்வேஷன் தராங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இவங்க எல்லாம் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு. என்ன ஒரு பத்தொன்பது பர்சன்ட் அவங்களுக்கே போயிடுமா? அப்புறம் வந்து நாங்க எங்களுக்கு ஒண்ணும் இல்லையா, நாங்க பிசி எம்பிசில ஒண்ணும் இல்லையான்னு கேட்டா இதை வரேன். பேக்வேர்ட் கிளாஸ் அதாவது பிசி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பிசிக்கு ரிசர்வேஷன் இருக்கு. புரியுதா? அடுத்து மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ் இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் வந்து இடஒதுக்கீடு இருக்கு. எப்பயாவது புரியுதா? ஸோ ரிசர்வேஷன்ல அதிகம் பயன்படுறது இந்த பிசி அண்ட் எம்பிசி தான். ஆனா அந்த பிசி அண்ட் எம்பிசி தான் ரிசர்வேஷன் வந்து வேணாம் அப்படின்னு சொல்றவங்க. இதுதான் தான் சொல்றேன், ரிசர்வேஷன் பத்தி படிங்க அப்படின்னு சொல்லி.